Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அனைத்து மக்கள் அரசியல் கட்சி தலைவர் திருமதி ராஜேஸ்வரி பிரியா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம், 10,000 கோடி கொடுத்தாலும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாண்டர்டில் திமுக இருக்கு, மற்ற கட்சிகளும் இருக்காங்க. உங்களோட கருத்து என்ன மேம்?
அதாவது மும்மொழி கொள்கை அப்படின்னு டைட்டில் வச்சு இதே அரசியலா காலம் காலமாக இவங்க பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. அதாவது ஒரு பிரச்சனைனா அதுக்கு முடிவுக்கு வரணும். அந்த முடிவை நோக்கி பயணிக்காம மற்ற தமிழகத்தில் நடக்கக்கூடிய மற்ற பிற பிரச்சனைகளை எல்லாம் மூடி மறைப்பதற்காக இந்த தலைப்பவே எடுத்து வச்சிருக்க மாதிரி எனக்கெல்லாம் பார்க்கறதுக்கு. ஏன்னா ஏகப்பட்ட பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் நாளுக்கு நாள் பள்ளிக்கூடங்கள்லையும் கல்லூரிகள்லையும் அதிகமாக நடக்கிறத நம்ம தினம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த செய்திகளை அதிகமாக போய் சேர்க்காம இதை மும்மொழி கொள்கைன்னு வச்சு இது பண்றாங்க. அதாவதுங்க, தமிழ் மொழியை வளர்ப்பதற்காக இப்ப என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க, என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி பேசுறதுக்கு நான்லாம் தயாரா இருக்கேன். என்ன செய்றீங்கன்னு கேட்கறது. ஏன்னா 10வது பொது தேர்வுல கிட்டத்தட்ட 45,000 மாணவர்கள் கிட்ட தோல்வியுற்று இருக்காங்க. 23ல 24ல இது மாதிரி ஆயிரக்கணக்கான மாணவர்கள் தாய்மொழியாகிய தமிழ் மொழியில தோல்வியுறுகின்ற நிலையில இருக்காங்களே, இது பற்றிய உங்களுடைய வருத்தமோ கருத்தோ இல்ல இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றோ எங்கேயாவது குரல் எழுப்புனீங்களா? அல்லது தமிழ்ல நீங்க 50 மதிப்பெண் எடுத்தாதான் உங்களுடைய தகுதி அப்படிங்கிறது மேல் படிப்புகளுக்கு செல்வதற்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு புதிய ஒரு திருத்தத்தை கொண்டு வந்தீங்களா? உங்களுக்கு மொழி மேல ஈர்ப்போ பற்றோ இருக்குன்னா கொண்டுட்டு வந்தீங்களா? அதுவும் இல்லை. இங்கே ஒரு சமமான சூழ்நிலை நிலவலை. எல்லாவற்றிற்குமே சேர்த்து தான் சொல்றேன். சிபிஎஸ்இ பள்ளி அப்படிங்கிறது ஒரு பக்கம், தனியார் ஆங்கில வழி கல்விங்கிறது ஒரு பக்கம். இப்படி பள்ளிகளுக்குள்ளவே நீங்க வித்தியாசமாக இருக்கும்போது ஒரு சில மாணவர்களுக்கு எல்லா வசதியும் கிடைக்குது, அதாவது பணம் படைத்தவர்களுக்கு, பணம் படைக்காதவர்களுக்கு கிடைக்கல. அந்த நிலை அப்படிங்கிறது உருவாகுது. இங்க தமிழை இருக்கக்கூடாது, தமிழே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மொழி வருதுன்னா நம்ம அதை நிச்சயமாக எல்லாருமே சேர்ந்து கடுமையாக போராட்ட களத்துல இறங்கி எதிர்க்கலாம். ஆனால் ஒரு கூடுதலாக ஒரு மொழியை பயில்வது அப்படிங்கிறது அதையும் திணிக்காம நீங்க வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தா படிக்கலாம்னு சொல்றதுல எந்த தவறும் இருப்பதா எனக்கு தெரியலங்க. ஒண்ணு, நீங்க பள்ளிக்கூடங்கள்ல இந்தி மொழியே இருக்கக்கூடாதுன்னா அனைத்து பள்ளிகள்லையுமே இந்தி மொழியை நீக்கிறதுக்கு என்ன அதை பண்ணுங்க. தனியார் பள்ளியாக இருக்கட்டும், சிபிஎஸ்இ பள்ளியாக இருக்கட்டும், மற்ற பள்ளிகளாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் இந்தியை நீக்கிடுங்க. அப்படி இல்லைன்னா எல்லா பள்ளிகள்லையுமே ஒரே மாதிரியான லாங்குவேஜ் அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் அவர்கள் மொழி அறிவனாவது சமமாக பயிலட்டுமே. நீங்கள் படிப்பில் தான் வித்தியாசப்படுத்தி ஐஜிசிஎஸ்சி, சிபிஎஸ்சி எல்லா சிலபஸ், ஐபி இந்த மாதிரி போர்டு வைஸ் மாற்றி ஒவ்வொரு மாணவரும் அவங்க பிறந்த குடும்பத்தின் அடிப்படையில் ஏழையாக இருந்தால் இந்த கல்வி, பணக்காரராக இருந்தால் இந்த கல்வின்னு சொல்லி கல்வி முறையில் வித்தியாசங்கள்லாம் இருக்குது. ஆனால் குறைந்தபட்சம் மொழியாவது பயிலலாம் அப்படிங்கிற இடத்துல ஏன் ஏழை மாணவ மாணவியருக்கு அது கிடைக்கக்கூடாது? நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க இன்னொரு மொழி வரும்போது தமிழ் மொழியின் அவசியத்தை அதிகப்படுத்துங்க. அதை அதிகப்படுத்துவதை விட்டுவிட்டு நீங்களே நடத்துறீங்க. சிபிஎஸ்இ பள்ளிகளை திமுகவினரே எல்லா கனிமொழி அவர்கள் நடத்துறாங்க. அவங்க பிள்ளைங்க படிக்கிறதும் சிபிஎஸ்இ பள்ளியில தான் படிக்கிறாங்க. அன்பில் மகேஷ் அவருடைய பையன் பிரெஞ்சு மொழி தான் படிக்கிறேன்னு ஓப்பனாவே சொல்றாங்க. இப்படி உங்க வீட்டு பிள்ளைங்க எல்லாம் படிக்கிறதுக்கு நீங்க வந்து இருமொழி கொள்கையில தான் படிப்போம் அப்படின்னு படிக்க வைப்போம்னு உங்க கொள்கையில நீங்க உறுதியா இல்லை. ஆனா அதுவே ஏழை மாணவர்கள் படிக்கும் போது நாங்க வந்து அரசியலுக்காக இது மாதிரியான நாங்க இந்தி எதிர்ப்பை வச்சுதான் வந்தோம், இதை எதிர்த்துக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்றதுல எனக்கு என்னமோ உடன்பாடு இல்லைங்க. இதனால தமிழ் மொழி பற்று இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லி மற்றவர்களுக்கு தோணுது அப்படின்னா உண்மையாகவே நீங்க யோசிச்சு பாருங்க. நான் மக்களுக்காக சொல்றேன், ஒரு நிமிடம் யோசிச்சு பாருங்க. அறிவு அப்படிங்கிறது மிகப்பெரியதுங்க. அதுவும் குழந்தை பருவத்துல அறிவை வளர்த்து கொள்வதுங்கிறதோ ஒரு மொழி அடிஷ்னலா கத்துக்கிறதுங்கிறதோ ஒன்றும் குறை கிடையாது. இப்ப கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு 5 மொழி சரளமா அவங்க பேசுறாங்க. அவங்க அவங்களுடைய தாய்மொழியாக கன்னடம் பேசுறாங்க, தமிழ் பேசுறாங்க, ஹிந்தி பேசுறாங்க, இங்கிலீஷ் ரொம்பவே ஃப்ளூயண்டா பேசுறாங்க. அப்ப வந்து அந்த அந்த மாநிலத்துல வந்து அவங்க கன்னடத்தை விட்டுட்டாங்கன்னு சொல்ல முடியாது. இவர்கள் சொல்லக்கூடிய எடுத்துக்காட்டு எங்கெங்க எல்லாம் வந்து வேறு சில காரணங்களுக்காக அந்த மாநிலத்தோட மொழி வந்து கீழே போயிருக்கோ அதை ஹைலைட் பண்ணி சொல்லாம இதை ஒரு காரணமா சொல்லி தமிழ் மொழி வந்து அது மாதிரி ஒரு நிலை உருவாகிடும் அப்படின்னு சொல்றதை ஏற்றுக்கொள்ளவே முடியாதுங்க. இன்னைக்கு தமிழ் வழி கல்வி, தமிழ் வழி படிப்பு இதெல்லாமே குறைஞ்சுக்கிட்டு வருது. அதை அதிகப்படுத்துங்க, தமிழின் கட்டாயத்தை உணர்த்துங்க. தமிழ் மொழியில தோல்வி விட்டுறாங்கன்னா அவர்களுக்கு எதிர்காலமே கிடையாது அப்படிங்கிறத வலியுறுத்துங்க. இது மாதிரி தமிழுக்காக நீங்க முன்னெடுக்க வேண்டிய பல செயல் திட்டங்களை வகுத்து விட்டு உங்களுக்கு அதுல கவனம் இருந்துச்சுன்னா இதை பற்றி யோசிக்கவே தேவையில்லை. உங்களுடைய கவனம் முழுவதுமாக அரசியல் நோக்கத்திற்காக, வாக்கு வங்கி அரசியலுக்காக, மத்திய அரசை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக, மக்களை பற்றி கவலைப்படாமல் உங்களுக்குன்னு இருக்கிற வாக்கு வங்கியை அதிகப்படுத்துவதற்காக நீங்க செய்யக்கூடிய அரசியல் மிகவும் மோசமான கீழ்த்தரமான அரசியலாகத்தான் நான் பார்க்கிறேன்.
இல்ல, இதற்காக பார்த்தீங்கன்னா திமுகவினர் எங்கெங்கெல்லாம் ஹிந்தி மொழி இருக்கோ, தமிழகத்துல வந்துட்டு ரயில்வே ஜங்ஷனாக இருக்கட்டும், தபால் ஆஃபீஸாக இருக்கட்டும், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹிந்தி மொழி வந்துட்டு கருப்பு மை வந்துட்டு அழிக்கிறது சரியா மேம்?
இல்லை, இதுதான், இது வந்து மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு வேலை. மக்களை நீங்க இதே udhayanithi ஸ்டாலின் அவர்கள் போயிட்டு விளையாட்டுத்துறை அமைச்சராக அவர் இருக்கிறாரு, அங்க மத்திய அரசுல போய் பிரதமரை சந்திக்கும் போது இந்தி வார்த்தையை பயன்படுத்தி தான் அவர் அழைப்புதலே கொடுக்கிறாரு. அப்ப ஏன் எதிர்க்கல? அப்ப நீங்க ஏன் நான் தமிழகத்தை சேர்ந்த விளையாட்டுத்துறை அமைச்சர், நான் ஏன் இந்த தலைப்பை கொடுக்கணும்னு அப்ப ஏன் கேட்கல? அதே மாதிரி உங்களுடைய படங்களை நீங்க டிஸ்ட்ரிபியூட் செய்யும் போது பேன் இண்டியா மூவி அப்படிங்கிறது அடிப்படையில ஹிந்தி படங்கள், ஹிந்தி நீங்க அங்க பாலிவுட்லயும் போயிட்டு பேட்டிலாம் கொடுத்தீங்களே, அந்த நேரத்துல உங்களுக்கு ஹிந்தி தெரியாது போடான்னு ஏன் சொல்லல? அப்ப உங்களுக்கு தேவை என்றால் உங்களுக்கு எப்படியெல்லாம் வசதியாக இருக்கிறதோ அப்படியெல்லாம் நீங்க பயன்படுத்திக்கிறதுங்கிறது மக்களை ஒரு பொருட்படுத்தாம அவங்களுக்கெல்லாம் அறிவே கிடையாது, சிந்திக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. இன்னைக்கு தெளிவா இருக்காங்க. உங்களுடைய கபட நாடகம், ஒட்டுமொத்த நாடகத்தையுமே அவர்களால புரிந்து கொள்ளக்கூடிய இடத்துல மக்கள் இருக்காங்க. தயவு செய்து நீங்க வந்து இந்த நாடகத்தை நடத்தி நடத்தி இந்திய வந்து ரப்பரை வச்சு அழைக்கிறேன், கருப்பு இங்க வச்சு அழிக்கிறேன், இந்த மாதிரி அழிக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் இப்படி நீங்க அழிச்சதுனால, இப்படி நீங்க அழிக்கிறதுனால இந்தியை அழிக்க முடியுமா அப்படிங்கிறத நீங்களும் கேட்டுக்குங்க. ஏன்னா இன்றைக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, அதையெல்லாம் விட்டுட்டு எங்களுக்கு தெரிஞ்சது இதுதான், திரும்பவும் நாங்க ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கே போவோம், இந்த அரசியல் மட்டும்தான் எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறத திமுக மீண்டும் மீண்டும். ஏன்னா இவர்கள் மத்திய அரசோட திட்டத்துக்கு ஏற்கனவே ஒப்புதல் கொடுக்கிறோன்னு சொல்லி ஒப்புதலுக்கான விஷயத்தை அனுப்பியிருக்காங்க. அப்ப அந்த ஒப்புதல் கொடுக்கக்கூடிய இடத்துல என்ன மாற்றம் நடந்ததுங்கிறது நமக்கு விவரமாக தெளிவாக இன்னும் யாருக்குமே தெரியல. அப்ப மத்திய அரசு நேரடியாக இதற்காகத்தான் கொடுக்கலையா, அல்லது இவங்க ஒப்புதல் கொடுத்ததன் அடிப்படையில வேற ஏதாவது ஒன்று மறைந்திருக்கிறதாங்கிறதையும் நம்ம வெளிப்படையாக மத்திய அரசும் சொல்லணும், இவங்களும் சொல்லணும். அந்த விளக்கம் இன்னும் போதுமானதாக மக்களுக்கு தெரியலன்னு தான் நான் நினைக்கிறேன். பொதுவாகவே நீங்கள் மொழியை வைத்து அரசியல் செய்து கொண்டே இருப்பதை விட்டுட்டு தமிழுக்காகவும், நாங்கள் தமிழுக்காக நிறைய நிறைய எதிர்பார்க்கிறோம், அதை செய்யுங்க. hindi மொழி திணிக்காம படிக்கிறதுக்கு விருப்பம் உள்ளவங்க படிக்கலாங்கிற ஆப்ஷன் எல்லாருக்குமா இருக்கிறது, எந்த தவறும் கிடையாதுங்கிறத நான் மறுபடியும் வலியுறுத்த விரும்புகிறேன்.
இன்னைக்கு முதல்வர் தலைமையில பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு 1000 மருந்தகம் வந்துட்டு திறந்து வச்சிருக்காரு தமிழகம் முழுக்க. அந்த 1000 மருந்தகம்ன்றது போதுமானதா? எவ்வளவுதான் மத்திய அரசு நிதி கொடுக்கலனாலும் எங்களோட செயல்பாட்டுக்கெல்லாம் நாங்கள் வந்துட்டு கவனம் செலுத்திட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி பேசுறாரே, உங்களோட பார்வை என்ன மேம்?
அதாவது அவங்க வந்து இப்போ எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி அதுக்காக வந்து பல கோடி ரூபாய் செலவழித்து ஒரு டீமை ரெடி பண்ணிட்டாங்க. அந்த டீம் இப்போ என்ன செய்யுதுன்னா, என்னென்னலாம் டைட்டில் கொடுக்கலாம், தலைப்பு கொடுத்து ஒரு திட்டத்தை அறிவிக்கலாம். சரிங்க, தமிழ்நாட்டில் 5800 டாஸ்மாக் கடைகள் இருக்கு. சரி, நீங்க குறைந்தபட்சம் ஒரு 5800 மருந்தகம்னாவது தரங்களேன். டாஸ்மாக் அக்சஸ் பண்ற அளவுக்கு ஒரு மருந்தகமும் அந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு மக்களுக்கு பயன்படுத்திக் கொள்வதற்கு இலகுவாக இருக்கும். இந்த 1000 கடைகளை நோக்கி அந்த 1000 கடைகளை சூழ்ந்துள்ளவர்களுக்கு மட்டும்தான் அது பயனுள்ளதா இருக்குமே தவிர, எங்கேயோ இருக்கிற கடைக்கு இங்க மாத்திரை கம்மியா விற்கிதுங்கிறதுக்காக 200 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்துட்டு, ஏற்கனவே பேருந்து கட்டணம் அதிகம், டிக்கெட் எடுத்துட்டு வந்தாங்க மருந்து வாங்க முடியும். அதனால ஒரு திட்டம் அறிவிக்கிறீங்கன்னா சமமாக எல்லோருக்குமே பயன்படும் வகையில நீங்க அறிவிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். திட்டத்தின் மேல குறையில்லை, முக்கியமான ஒன்றுதான் மருந்தகம், நல்ல விஷயம்தான். ஆனா அது பெயருக்காக விளம்பரத்திற்காக செய்யாம தமிழகம் முழுவதும் உள்ள மக்கள் பலனடையும் வகையில நீங்க அதை செய்யணுங்கிறத நான் வலியுறுத்துறேன்.
இல்லை, ஏற்கனவே வந்துட்டு அம்மா மருந்தகம்னு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் மருந்தகம் இருந்துச்சு. இப்போ ஸ்டாலின் அவர்கள் மருந்தகம்ன்றது பார்த்தீங்கன்னா பெயர் மாற்றம் வழியில் தான் வந்துட்டு திமுக செயல்படுகிறது அப்படின்ற ஒரு விமர்சனம் வருது இல்லை, உங்களோட கருத்து என்ன மேம்?
இல்ல, அதான் அந்த டீம் வந்துங்க, அந்த அவரை வந்து எப்படியாவது மாஸ் லீடர் அப்படிங்கிற இடம் வந்து நிச்சயமாகவே காலியாகத்தான் இருக்கு. இன்னைக்கு அந்த இடத்தை அடைய வைக்கிறதுக்காக பல்வேறு யுக்திகளை திமுகவுக்கு வந்து அவங்களுடைய மருமகன் திரு சபரீசன் அவர்களா இருக்கட்டும், அவர்களை சுற்றி நிறைய டீம்லாம் சேர்ந்து அவங்களுக்கு ஏதோ மெத்தட்லாம் கொடுத்துட்டே இருக்காங்க. என்ன செய்யறதுன்னு தெரியாம அப்பான்னு சொல்றதா, அப்பா செயலியை கிரியேட் பண்றதா இருக்கட்டும், மருந்தகம் பண்ணுங்க, இந்த ஒரு வருட காலத்துக்குள்ள என்னென்னலாம் செய்ய முடியுமோ எல்லாவற்றையும் செய்யலாம் அப்படிங்கிறதுல ஈடுபட்டிருக்காங்க. அப்படி பார்த்தாலுமே அவர்களுக்கு புதிய ஏதாவது ஒரு திட்டமோ ஒரு செயலோ பண்ண முடியல. ஏற்கனவே இருந்ததை காப்பி பண்ணதான் முடியுது, புதுசா ஒரு லேபிள தான் ஒட்ட முடியுதே தவிர அவர்களால மக்களுக்காக சிந்தித்து இது திமுகவினுடைய புதிய திட்டம்னு சொல்லி எதையுமே செய்ய முடியல. ஈவன் தோ காலை உணவு திட்டத்தை கூட சொல்றேன், அது திமுகவுடைய திட்டம் கிடையாது. எல்லாமே அதிமுக காலத்துல அதிமுகவினரால் கொண்டு வரப்பட்ட திட்டம் தான். இதுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறதை மட்டும்தான் திமுக தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறது. நீங்கள் குறிப்பிட்டது போல மத்திய அரசு மோடி மருந்தகம் அப்படிங்கிறதும் இருந்துச்சு. அதான் அவங்களால தனியா ஏதாவது சிந்திச்சு பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு மக்கள் மீது பற்று கிடையாது. அதனால புதிய திட்டங்கள் உருவாகாது.
இப்போது மாணவர்களுக்காக பார்த்தீங்கன்னா, அப்பா செயலி அப்படின்ற திட்டத்தை செயலி வந்துட்டு அறிமுகப்படுத்தியிருக்காரு. அது மாணவர்கள் வந்துட்டு ஈஸியாக தகவலாம் சென்றடையணும், பெற்றோர்கள், மாணவர்கள் அப்படின்றது. இது வந்துட்டு பயன்பெறுமா மேம் மாணவர்களுக்கு, இப்போ இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு?
நீங்க முதல்ல இன்றைக்கு அரசு பள்ளிகள்ல மாணவர்களுடைய கல்வி திறன் அப்படிங்கிறது மிக குறைவாக இருக்கு. அதற்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? நீங்க முதல் செயலி உருவாக்குறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். இன்னைக்கு வந்து பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைங்களுக்கும் அரசு பள்ளியில படிக்கிற குழந்தைங்களுக்கும் உள்ள அறிவு நீங்க நிக்க வச்சு பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளியில 6வது படிக்கிற மாணவன் வந்து 3வது படிக்கிற அளவுக்கு கூட நாலேஜ் இல்லாத அளவுக்கு ஒரு கூட்டல் கழித்தல் கூட ஒழுங்கா பண்ண தெரியல, வகுத்தல் தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் ஆய்வுகள் சொல்றாங்க. அதற்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? ஏன்னா ஒரு பள்ளியில ஒரு 50 மாணவர்கள் இருக்கிற இடத்துல ஒரு 10 பேர் படிக்கலைன்னா அந்த பிள்ளைகள் மேல குறை, அவர்களுக்கு கற்றல் திறன் குறைவா இருக்கு, கவனக்குறைவா இருக்காங்கன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 30-35 மாணவர்களுக்கு மேல படிக்கல அப்படின்னு சொன்னா அங்க ஆசிரியர் பற்றாக்குறையா, அல்லது சரியான முறையில அங்க கல்வி கற்பிக்கப்படலையா, அல்லது வசதி பத்தலையா, நீங்க கட்டிட வசதி இல்லையா, என்ன இல்லை, இதையெல்லாம் சரி, ஒரு கழிப்பறை வசதி கூட இல்லாம இன்றைக்கும் தமிழகத்துல பல்வேறு அரசு பள்ளிகள் இயங்கிக்கிட்டு இருக்கு. பல கட்டிடங்களை நீங்க சீர்திருத்தம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி பண்ணாம இருக்கீங்க. ஓராசிரியர் பள்ளி எத்தனை இருக்கு? ஆயிரக்கணக்கான ஓராசிரியர் பள்ளி, ஒற்றை ஆசிரியரை வச்சு ஒட்டுமொத்த பள்ளிக்கூடம் நடக்குது. அதாவதுங்க ஒரு தனி மனிதனுக்கு உணவில்லைன்னா ஜெகத்தினை அழித்திடும்னு வாதியார் சொன்ன மாதிரி ஒரு தனி மாணவனுக்கு படிப்பு சரியா இல்லைன்னாலுமே ஜெகத்தினை அழித்திடுவோம்னு சொல்றேன். நீங்க ஏழை பிள்ளைகளோட கல்வி அப்படின்னா அவ்வளவு உங்களுக்கு இலக்காரமா இருக்கா? அவர்களுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக அரசு பள்ளிக்கு வர்றாங்க. அந்த மாணவனுக்கோ மாணவிக்கோ நீங்க கொடுக்கப்பட வேண்டிய கல்வியுடைய தரம் என்பது இருக்கா? இதற்கு நீங்க என்ன செயலியை நீங்க பயன்படுத்த போறீங்க? உங்க செயலியை தூக்கி ஓரமா குப்பையில போடுங்க. உண்மையாகவே எனக்கு கோபம் வருகிறது இந்த விளம்பரத்திற்காக செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் பார்க்கும்போது. ஏன்னா அவர்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. அவர்கள் வீட்டு பிள்ளைகள் யாரும் இங்க அரசு பள்ளிகள்ல படிக்கல, அவர்கள் வீட்டுல உள்ளவங்க யாரும் இங்க அரசு மருத்துவமனையை பயன்படுத்தல. அவர்கள் நடத்தக்கூடிய அரசு ஆட்சியிலேயே அரசு சார்ந்த எவற்றையுமே அதிகாரத்துல இருக்கக்கூடிய அமைச்சரோ எம்எல்ஏக்களோ யாருமே வந்து இங்க பயன்படுத்துவதற்கு தயாராக இல்லை. இதை பயன்படுத்துவதற்கு முழுவதுமாக பாமர மக்கள். அப்ப பாமர மக்களுடைய நிலையை நீங்க நினைத்து அந்த கல்வியின் தரத்தை உயர்த்துவதற்கும் அந்த வசதியை ஏற்படுத்தி கொடுப்பதற்கும் என்னென்ன திட்டங்கள் வச்சிருக்கீங்களோ அதை பற்றி பேசுவோம்.
இந்த செயலி உருவாக்கியிருக்கோம், அப்பான்னு கூப்பிடுங்க, எல்லாரும் என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்க. இதெல்லாம் ஒரு ஓல்டு ஐடியாங்க. உண்மையாகவே சொல்றேன், இதெல்லாம் ஒரு ஓல்டு பழைய ஐடியா. இதெல்லாம் நீங்க உண்மையா மக்களுக்கு நல்லது செஞ்சு அவங்களே கூப்பிடுறதுன்னா நீங்க சொல்லவே தேவையில்லை, அதை மக்கள் சொல்லுவாங்க. அதை மக்கள் கண்டிப்பா சொல்லுவாங்க. அதை நீங்க உட்காந்துக்கிட்டு ஒரு போட்டோ ஷூட், ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு அதை நீங்க வெளியிடணும்னு அவசியமே இல்லை. மக்கள் வந்து அப்பா மாதிரி எனக்கு முதல்வர் ஹெல்ப் பண்ணாருன்னு சொல்லி அவர்கள் பேச தொடங்குவாங்க. அதற்கு என்னவோ அதை செய்யுங்கள், அதை விட்டுட்டு நாடகம் ஆடாதீங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள்.
இல்லை மேம், தன்னை வந்துட்டு அப்பா என்று இளைய சமுதாயம்லாம் அழைக்கிறதா சொல்றாரு. யார் அந்த மாதிரி அழைக்கிறாங்க மேம்? எதற்காக அந்த ஒரு ப்ரொமோஷன் மேம் தேவைப்படுது இந்த இடத்துல?
இல்ல, அதாவது புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்களை அம்மா என்று அழைத்தாங்க. அதே மாதிரி நீங்க ஒரு ஐக்கானா மாறணும், உங்களை அப்பான்னு அழைக்கிறதா யாரும் தான் சொல்லலை, நாமளே உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி அவர்களே ஒரு முயற்சியை எடுத்திருக்காங்க. அந்த முயற்சியெல்லாம் எடுக்கலாங்க. ஆனா அந்த முயற்சி எடுப்பதற்கு அடிப்படையில இங்கே தமிழ்நாட்டில் ஓரளவுக்காவது சட்ட ஒழுங்கு பிரச்சனை, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம், போதைப் பொருள் கலாச்சாரம், இவையெல்லாம் தலைவிரித்து ஆடும்போது பல்வேறு குடும்பங்கள் சீரழிக்கப்பட்டு இன்னைக்கு இருக்கிற நிலைமையில யாருங்க உங்களை அப்பான்னு கூப்பிட போறா? அந்த கத்தி கதறி இந்த துடிச்சுக்கிட்டு இருக்க பெண்களா அப்பான்னு கூப்பிடுறாங்களா உங்களை? அல்லது போதை கலாச்சாரத்துல பல்வேறு குற்றங்களில் ஈடுபடுகிற இளைஞர்கள் உங்களை அப்பான்னு கூப்பிடுறாங்களா? நீங்க யார் அப்பா? நீங்க யாருக்கு அப்பா? ஞானசேகருக்கு அப்பாவா? நான் கேட்கிறேன், நீங்க யாருடைய அப்பா? ஞானசேகருக்கு அப்பாவா இருக்கலாம், ஜாஃபர் சாதிக்கு அப்பாவா இருக்கலாம். நீங்க அது மாதிரியான குற்றங்களை புரிகின்ற குற்றத்திலிருந்து தப்பித்துக் கொள்வது எப்படி அப்படின்னு உங்க கட்சியை ஒரு போர்வையாக பயன்படுத்தி கொண்டு பல்வேறு விதமான குற்றங்களை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிற தமிழகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய கட்சியினருக்கு வேணும்னா நீங்க அப்பாவா இருக்கலாமே தவிர, இன்னைக்கு இத்தனை பிரச்சனைகளை தமிழகம் சந்தித்துட்டு இருக்கு. நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகமாயிட்டே போகுது. எப்படி கொலை பண்றாங்கிறதே தெரியல. போய் ஒரு விஷயத்தை தட்டி கேட்டா, மணல் கொள்ளையை தட்டி கேட்டா கொலை பண்ணிடுறாங்க. கள்ளச்சாராயம் இங்க விக்குதுன்னு சொன்னா இளைஞர்கள் மயிலாடுதுறையில கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இப்படி கொலை அப்படிங்கிறது ஒரு சர்வ சாதாரணமான ஒன்றாக இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்க நிலைமையில நீங்க என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்க, தாத்தான்னு கூப்பிடுறாங்க, என்ன கதை விட்டுட்டு இருக்கீங்க? கொஞ்சமாவது மக்களை பற்றி யோசிச்சு மக்களுக்கு என்ன செய்யலாங்கிறத பத்தி யோசிங்க. அதை விட்டுட்டு என்ன எப்படி கூப்பிடணும், என்ன அப்பான்னு கூப்பிடணும், என் பையனை அண்ணன்னு கூப்பிடணும், நான் உங்களுக்கு அண்ணனா இருப்பேன்னு udhayanithi சொல்றதும் அப்பாவா இருப்பேங்கிறதும், அரசியல்ல அதிகாரத்துல இருக்கீங்க. உங்களால உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு காவல்துறையையே சரியாக உங்களால நிர்வகிக்க முடியல. ஒரு உளவுத்துறை சரியா செயல்படலை. எத்தனை இடங்கள்ல வந்து உளவுத்துறை அதோடைய வேலையை செய்ய தவறி இருக்கு உங்க ஆட்சியில. அப்படியெல்லாம் இருக்கும்போது முதல்ல கொடுக்கப்பட்ட வாய்ப்பை, மக்கள் உங்களை நம்பி வாக்களித்திருக்காங்க, அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்துறீங்களா, அதற்கு தகுந்தவாறு நீங்க ஆட்சி செய்றீங்களான்னு கண்ணாடியை பார்த்து நீங்களே கேட்டுக்குங்க. உங்களுக்கு உங்களோட கட்சியை சார்ந்தவர்கள் எத்தனை பேர் எவ்வளவு குற்றப்பிரிவில் இருக்காங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு போதைப் பொருள் கடத்துறதுல கிட்டத்தட்ட 60-70% பேர் திமுகவினர் தாங்கிறத எல்லாரும் அங்கங்க பேசிக்கிறாங்க. களத்துல இருந்து நாங்க 4 பேரை சந்திக்கிறோங்க. உங்களை மாதிரி யாரோ சொல்ற தகவலை வச்சுக்கிட்டு பேசல. களத்துல நின்று மக்களை நேருக்கு நேராக பார்த்து சந்தித்து அந்த பகுதியில் உள்ள பிரச்சனைகளை அலசி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்தமாக கிட்டத்தட்ட 70% பேர் உங்க கட்சியினை சேர்ந்தவர்கள் தான் பல்வேறு விதமான குற்றங்களுக்கு ஒன்று முன்னாடி இருக்காங்க அல்லது பின்னாடி இருக்காங்க. ரெண்டுல ஒண்ணு. ஒண்ணு நான் பார்த்துக்கிறேன் நீ பண்ணுன்னு சொல்லி வேறு நபரை வைத்து செய்வது, அல்லது நேரடியாகவே என்ன நடந்தாலும் என்ன எனக்கு என்ன, என்ன கட்சியில இருக்க, என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாதுங்கிற ஒரு மிகப்பெரிய அகந்தையிலையும் அதிகார துஷ்பிரயோகம் பண்ணலாங்கிற எண்ணத்திலையும் முன்னாடி நின்று பண்றது. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இதை சரி செய்யுங்க. நிச்சயமாக மக்கள் தானாகவே முன் வந்து உங்களை அப்பான்னு கூப்பிடுவாங்க.
தொடர்ந்து பேசும் பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றி மேம்.
நன்றி.